என்னடா மாப்பிள்ள சோகமா பாடுற? இப்ப ஏன் சோகத்தை கேளுடா. மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல, மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல பாட்டெழுத சென்னைக்கு தான் வந்தவன். ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன், ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன். மனசுல கோடி கோடி ஆசையத்தான் வளர்த்தவன், கதை வசனம் எழுதிடவே பல காலில் விழுந்தவன். ஏமாத்தி துரத்தி போட்டாங்க, என்ன பைத்தியமா ஆக்கி போட்டாங்க. ஏமாத்தி துரத்தி போட்டாங்க, என்ன பைத்தியமா ஆக்கி போட்டாங்க. மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல பாட்டெழுத சென்னைக்கு தான் வந்தவன். ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன், ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன். கோயம்பேடு செக்டரு குடிசைக்குள்ள மேட்டரு, கோயம்பேடு செக்டரு குடிசைக்குள்ள மேட்டரு. அத நான் பார்த்து புட்டேங்க, என்ன சுத்து போட்டு வளைச்சி போட்டாங்க. அத நான் பார்த்து புட்டேங்க, என்ன சுத்து போட்டு வளைச்சி போட்டாங்க. பிளேடு போட்டு தப்பிச்சு போனாங்க, பாடி காக்கு நகரில் புகுந்து விட்டாங்க. சலீம் தாஸ் பிறண்டானாங்க, காதல் சங்கம் ஒண்ணு திறந்து வச்சாங்க. பல காதலரை சேர்த்து வச்சாங்க, பாதுகாத்து வளர்த்து வந்தாங்க. மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல பாட்டெழுத சென்னைக்கு தான் வந்தவன். ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன், ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன்.
கவிதை புக்கு எழுதுன சிறுகதையும் வெளியிட்ட, கவிதை புக்கு எழுதுன சிறுகதையும் வெளியிட்ட. யூடியூப் சேனல் பாருங்க, மாயவரமான வீசுங்க. யூடியூப் சேனல் பாருங்க, மாயவரமான வீசுங்க. நண்பனுக்கு ஷேர் பண்ணுங்க, நண்பா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி வளர்த்து விடுங்க. நானும் ஒரு சினிமாக்காரங்க, கமெண்ட் பண்ணி வளர்த்து விடுங்க. நானும் ஒரு சினிமாக்காரங்க. மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல, மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல பாட்டெழுத சென்னைக்கு தான் வந்தவன். ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன், ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன். மனசுல கோடி கோடி ஆசையத்தான் வளர்த்தவன், கதை வசனம் எழுதிடவே பல காலில் விழுந்தவன். ஏமாத்தி துரத்தி புட்டாங்க, என்ன பைத்தியமா ஆக்கி புட்டாங்க. ஏமாத்தி துரத்தி புட்டாங்க, என்ன பைத்தியமா ஆக்கி புட்டாங்க. மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல பாட்டெழுத சென்னைக்கு தான் வந்தவன். ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன், ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன். சித்திரையில் முத்திரை பதிக்கும் நிலவிலே தேரோட்டம். அந்த நிலவிலே நீரெடுத்து விண்மீனை நீந்தவிட்டு மின்னி மின்னி ஜொலித்திடவே மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் உங்கள் காதுகளுக்கும் கண்களுக்கும் விருந்தாக அமைகிறது. பாடி காக்கை நகர் சலீம் தாஸ் அவர்களின் நட்பு என்பது இலக்கணமாய் சில கதைகளிலே நானே எழுதியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த கானா பாடல் உருவான விதமும் இந்த பாடலுக்காக நடனமாடி மகிழ்ந்து ஆரவாரம் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த பாடல்களை பரிசாக உங்களுக்கு பாடியுள்ளேன். வாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான்.
எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.